வீடியோ நான் போய் ஃபோட்டோ எடுக்கிறேன். உன் மகன் நான் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கேட்குறேன்.
ஆ ஆ சேர்றா, போய் எடுத்துக்கடா.
ஒரு நிமிஷம். இந்த வாரேன்.
போய் எடுத்து வச்சு எங்கெங்கே போடணுமோ போடுறா.
வீடியோ
சேர்றா, நீ எடுத்து வச்சு எங்கெங்கே போடணுமோ போடுறா. அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைடா, ஓகேவா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லைடா, ஓகே. அவ்வளோ தரங்கிட்டத்தனமாக நீ பண்ணுவேன்னா நீ பண்ணிக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீ ஒத்தையில் என் கூட மோத முடியாமல் போயிட்டு யாரை வேணுமோ கூட மோதணும்.
லைவ் தானே போட்டேன்.
ஆமாண்டா, அதான்டா எடுத்துட்டல்ல.
ஆ, அந்த எடுத்துட்டேன்.
ஆ எடுத்துட்டல்ல, போடா.
அத்ரி தௌசண்ட் எயிட் தௌசண்ட் எயிட்டில் எடுத்துக்கிறேன்.
எடுத்துட்டல்ல, போடா. என்ன என்ன பிடிக்கணுமோ பிடுங்கு போ.
இதை வச்சு நான் ஒரு ஃபேக்காக கிரியேட் பண்ணி போகிறேன்டா.
நீ நீ போடுறா, நீ என்ன பிடுங்குறியோ பிடுங்குடான்ட்டேன்.
ஃபேக் கிரியேட் பண்ணுறேன் போகிறேன்டா. ஆ
நான் என் கூட மோதணும்னா என் கூட மோதத்துக்கு வக்கு இல்லாதவன் தான் நீ. அதான் உங்கள் அம்மா உனக்கு வளர்த்த விதம், ஓகேவா? நான் யாரா இருந்தாலும் நேராக மோதுறேன்ல, இல்லை நான் யாராவது நேராக மோதுறேன்ல, எங்கே மோது பார்ப்பேன் என் கூட உன்னால.
போ.
அப்போ புள்ளையை வச்சு மிரட்டுற அளவுக்கு உனக்கு அரசியல் தெரிஞ்சிருக்குடா. நீ அரசியல்வாதி தான்டா, நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை, எனக்கு இப்போ புரியாத விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் என்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக என் ஒய்ஃபுக்கு கால் பண்ணி என்கிட்ட கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணீங்களா?
இப்போ
என் ஒய்ஃப் இப்போ கால் பண்ணி பயப்படுறாங்க.
பிளாக்மெயிலுங்களா?
எனக்கு என் நம்பர் எதுக்கு அவருக்கு, என் நம்பர் எப்படி அவருக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு எப்படி என் மிஸ்ஸஸோட நம்பர் தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க எனக்கு.
எதுக்குங்க நாங்கள் எதுக்குங்க பிளாக்மெயில் பண்ணணும்? இல்லைங்க, ஒரு நிமிஷம். இதில் என்ன பிளாக்மெயில் என்ன இருக்குங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, என் மிஸ்ஸஸோட நம்பர் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
இல்லைங்க, ஒரே நிமிஷம். பிளாக்மெயில் இதில் என்ன இருக்குதுங்க?
என் மிஸ்ஸஸ் நம்பர் எப்படி பிரதர் எடுத்தீங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
உங்கள் ஃபேமிலி நம்பர் எனக்கு நீங்கள்
நான் உங்களுக்கு நான் கால் பண்ணியிருக்கேன் அதுக்கு முன்னாடி.
பிரதர் பிரதர் நான் உங்ககிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோங்க. நீங்கள் அப்போ எங்களை மிரட்டுறீங்களா?
ஆ
இப்போ எங்களை நீங்கள் த்ரெட்டன் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் கேட்குறேன், என் மிஸ்ஸஸ் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
அப்போ நாங்கள் உங்களை என்னைக்காச்சும் த்ரெட்டன் பண்ணிட்டு, ஒரு நிமிஷம், நாங்கள் உங்களுக்கு ஒரு நிமிஷம், நாங்கள் உங்களை என்னைக்காச்சும் ஒரு நாள் த்ரெட்டன் பண்ணியிருக்கிறோங்களா?
என் ஃபேமிலியை டச் பண்ணாதீங்கன்ட்டு தான் நான் அன்றைக்கும் பேசினேன் உங்ககிட்ட.
நாங்கள் உங்களை என்னைக்காச்சும் ஒரு நாள் த்ரெட்டன் பண்ணியிருக்கோங்களா பிரதர்?
என் ஃபேமிலி என்ன இப்போ மிரட்டுற மாதிரி தான் இப்போ எனக்கு தோணுது. என் மிஸ்ஸஸ் இப்போ அழுகுறாங்க, என்ன பிரச்சனைப்பா, எனக்கு எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் வருதுன்னு கேட்குறாங்க.
ஓகேங்க. நீங்கள் என்ன பிரதர், நான் நாங்கள் ஏதாச்சும் மிரட்டி இருக்கிறோம். ஒரு நிமிஷங்க. நாங்கள் உங்ககிட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் மிரட்டி இருக்கிறோம் அப்படின்னா, ஏங்க உங்கள் ஃபோன் நம்பர் not reachable வந்துச்சு, நாங்கள் கூப்பிட்டோங்க.
எதுக்காக என் மிஸ்ஸஸ்க்கு ஃபோன் பண்ணீங்க? என் நம்பர் ஓப்பனில் இருக்குது, உங்களோட WhatsApp black, உங்களோட வாட்ஸ்அப் அன்பிளாக்ல தான் இருக்குது, ஓகேவா?
ஏங்க நீங்கள் ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
என் நம்பர் not ரீச்சபிள் வந்தால் சரி நார்மல் மெசேஜ் போடுங்க.
Not reachable வந்த வந்தால் நாங்கள் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டே அனுப்பிச்சி விட்றேங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டே அனுப்பிச்சி விட்றேங்க.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. என் மிஸ்ஸஸ் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடச்சிதுன்றது தான் இப்போ என் கொஷின்.
ஏங்க உங்கள் உங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் தான் எல்லாமே இருக்கு இல்லைங்க. உங்களோட ஆன்லைனில் சர்ச் பண்ணால் எல்லா டீட்டெயில்ஸும் வருதுங்க.
எந்த ஆன்லைனில் சர்ச் பண்ணால் என் ஒய்ஃப் டீட்டெயில்ஸ் வருதா? எப்படி சொல்லுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள்.
உங்கள் நம்பர் கூட லிங்க் ஆகிருக்கிற நம்பர் எடுத்துருக்குறோங்க. உங்கள் நம்பர் கூட லிங்க் ஆகி அன்றைக்கே இந்த மூணு நம்பர் நாங்கள் எடுத்து வச்சுருந்தோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் நம்ம கூப்பிட்டுருந்தோம் இல்லைங்க.
எந்தெந்த நம்பர் இன்னும் சொல்லுங்கள். என்கிட்ட இந்த ஒரு நம்பர் தான் இருக்குது இப்போ, ஓகேவா?
ஏங்க உங் உங்களோட உங்களோடது உங்களில் மூணு நம்பர் வந்து லிங்க் ஆகி வந்துச்சுங்க. அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் நாங்கள் டெக்ஸ்ட் பண்ணோம், அதான் நீங்கள் எங்களை பிளாக் பண்ணீங்க. செகண்ட் ஒரு நம்பர் பேசிட்டு இருந்தோம்.
ஃபர்ஸ்ட் நம்பர் இந்த நம்பர் மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நான் உங்கள் மூணு நம்பருமே இப்படி தான் போட்டு தான் நான் சேவே பண்ணி வச்சிருக்கிறேங்க. உங்கள் நம்பரே நான் மூணே நான்
அந்த நம்பரு வெளியே தெரியக்கூடாது பிரதர், நான் திரும்பவும் சொல்லிட்டேன். அது என் மிஸ்ஸஸோட நம்பரு.
பிரதர் நாங்கள் ஏதாச்சும் ஒரு நிமிஷம், நாங்கள் ஏதாச்சும் ஒரு ரீடைல் ஒரு நிமிஷம், நான் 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 ஒரே ஒரு எங்களுக்கு
அவங்க வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, அழுகுறாங்க. எனக்கு எப்படி அவங்க கால் பண்ணலாம், ஃபோன் பண்ணி வந்துட்டு கௌதம்கிட்ட கொடுன்னு சொல்கிறாங்க, நான் தெரியாதுன்னு சொல்லிட்டு வச்சிட்டேன்றாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க எனக்கு புரியல.
பிரதர் என்ன என்ன என்னோட கேள்வி பிரதர், என்னைக்காச்சும்
என் ஃபேமிலியை டச் பண்ணி பார்க்கணுன்ட்டு எல்லாம் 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 கங்கம் கட்டிட்டு அலையிறீங்களே என் ஃபேமிலியை டச் பண்ணணுன்ட்டு.
என்ன பிரதர் இது சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை, எனக்கு புரியல பிரதர், எல்லாரும் எதுக்கு பிரதர் என் ஃபேமிலியை டச் பண்ணுறீங்க?
என்ன சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்க பிரதர்?
சம்மந்தம் இல்லாம பேசுறாங்களா? என் ஃபேமிலிக்கு எப்படி நீங்க ஃபோன் பண்ணி எனக்கு பண்றதுக்கு என் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, இந்த நம்பர் நான் உங்ககிட்ட அவ்வளவு நேரம் பேசியிருக்கேன்.
ஏதாவது ஒரு நிமிஷம், உங் உங்களுக்கு நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டே அனுப்புகிறோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டவே அனுப்பிச்சுட்றோம் பாருங்க
நீங்க ஸ்கிரீன்ஷாட்னா அனுப்புங்க, எதனா பண்ணுங்க. நீங்க யாரை கேட்டு என் ஒய்ஃபுக்கெல்லாம் ஃபோன் பண்றீங்க? இதுக்கப்புறம் அதில் நம்பருக்கு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எது வந்தாலும் எனக்கு பேசுங்க. எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்றேன்றல, நான் தான் இருக்கேன்றல.
பிரதர். நாங்கள் ஏதாச்சும் கூப்பிட்டு தவறாக பேசியிருக்கோங்களா? இல்லைங்க, நாங்கள் எடுத்தோன்னே தௌசண்ட் கொடுங்க.
தவறா இருக்கீங்க. நீங்க ஃபோன் பண்ணாலே பயப்படுறாங்க. உங்ககிட்ட நான் பேசுறமா அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளவு பக்குவம்லாம் கிடையாது. ஓகேவா?
சரி சரி
என் ஃபேமிலியில பயம் இருக்கும், உங்களுக்கு புரியும்ல? ஒரு லேடிஸ் எப்படி பயம் இருக்கும் இருக்கிறீங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது.
உங் பயம் உங்களுக்கு இருக்கிற ஒரு நிமிஷம்,
என் வாட்ஸ்அப்ல என் ஃபேமிலி நம்பர் இருக்கா? இருங்க நான் ஃபுல்லா பாக்குறேன். எதுல இருந்து எடுத்தீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு அதை சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
எல்லாமே இருக்குதுங்க பிரதர். பிரதர் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க.
எப்படி நான் பார்க்கணும் இப்போ அதை?
நாங்கள் உங்கள் டீ
எனக்கு எனக்கு இப்போ சீரியஸா பிரதர் செம்ம வெறி ஆகுது பிரதர். சீரியஸா என் ஃபேமிலி வந்துட்டு இழுக்காதீங்க இழுக்காதீங்க இழுக்காதீங்க.
நாங்கள் டீட்டெயில் எடுக்கணும்னா பிரதர், நாங்கள் டீட்டெயில் எடுக்கணும்னா என்டையர் ஹிஸ்ட்ரி நாங்கள் எடுத்துருவோம் பிரதர்.
நீங்க என்ட்டு ஓ அப் அப்போ என்டையர் ஹிஸ்ட்ரி எடுத்து என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் நாங்கள் ஸ்டெப் எடுக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்னா we will not stop brother.
Okay,
உங் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருதுங்களோ அது ஓட எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டு உங்களுக்கு ஒரு ஒரு நம்பர் உங்கள் வீட்டோட எடுத்தால் அது பிரச்சனை
நான் தப்பு பண்ணாதப்போ என்னை எதனா ஒண்ணுத்துல இழுத்து விட்டா நான் கோவப்படுறது நியாயமா அநியாயமா? அதை மட்டும் சொல்லுங்க.
இல்லைங்க. இல்லை ஒரு நிமிஷங்க, மிரட்டுறீங்களாங்க? நீங்கள் வந்தீங்கன்னா கோவப்படுவீங்கன்ட்டு பார்த்துடலாமாங்க பிரதர்?
இல்ல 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 நான் கேட்கறேன். நான் கேட்கறதுக்கும் மிரட்டுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா பிரதர்?
இல்லை ஒரு நிமிஷம் பார்த்துடலாமான்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்துடலாம்னு சொல்லுங்கள், நான் பார்த்துட்றேங்க.
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. இல்லைங்க பிரதர், நான் என்ன சொல்றேன், நீங்க நீ நீ நீங்க உங்க ஃபேமிலி நான் டச் பண்ணனா நான் பேசவே இல்லை உங்க ஃபேமிலியை.
உங்களோட நாங்களும் கோவத்தில் இருக்கிறோங்க. அப்புறம் நீங்க இல்லாமல் வேற யாருங்க?
ஓகேவா?
நீங்கள் ஒரு நிமிஷங்க, ஒரு கேள்வி, நீங்கள் என்ன வேணாலும் ஒரு நிமிஷம்
நீங்க தான் சரி, நான் இல்லைன்னா அப்போ அப்போ உங்க அப்போ அந்த kd சத்யான்றவன் நீங்க அனுப்பி தான் என்கிட்ட வந்து பேசினா என் என் பையனை மிரட்டுவேன், ஃபேக் ஐடி எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டினது நீங்க சொல்லி தான் பண்ணானா அவன்? நான் கேட்கறேன், சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்க. நீங்கள் நீங்கள் இல்லை, நான் அப்போ அவ்வளோ கிளியராக முந்தா நேற்று சொன்னது உங்களுக்கு எதுக்குங்க?
நான் அப்புறம் இப்ப திரும்ப வந்துட்டு நான் நான் தான் உங்க ஃபேமிலி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
நாற்பது நிமிஷம் நான் கூப்பிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்தேன்
நான் பண்ணலன்றது தான் நான் சொன்னேன்ல அன்னைக்கு, அது மறந்துட்டீங்களா?
இல்லைங்க. அப்போ நீ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கோவம் வருது இல்லைங்க?
திரும்ப மறந்துட்டு வந்து திரும்ப இதே டாபிக் எடுக்கிறீங்க.
உள்ள ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஒரு கோவம் வருது இல்லைங்க? அதே நியாயமான கோவம் தான் எங்களுக்கு வருது. ஏங்க எவனோ ஒருத்த பேசினதுக்கு
அதே நியாயமான கோவம் தான். நான் பண்ணாத தப்புக்கு எப்படி நீங்க என்ன ப்ளேம் பண்ணுவீங்க?
முந்தா நேற்று நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஒரு நிமிஷம் பிரதர் பிரதர் நீங்க நான் நான் கொடுத்துருக்கிற தைரியங்களா?
யார் யார் கொடுத்த தைரியத்துல அவன் பேசிட்டு இருக்கான் தெரிஞ்சே ஆகணும், அவன்கிட்ட பேசி ஆகணும்ன்றேன். நீங்க கொடுத்தீங்கன்றது அங்க மென்ஷன் ஆகல. அவனை புடிச்சா தெரியுன்றதான் சொல்லியிருக்கேன். நல்லா போய் வீடியோ பார்க்கணும். அவனை புடிச்சா யார் கொடுத்த தைரியத்துல அவன் பேசுறான்னு தெரியும்.
இல்லை அப்போ அதில் அது அதுக்கு நாங்கள் ஒரு நிமிஷம், அதுக்கும் நாங்கள் கிளாரிட்டி கொடுக்குறோம். நீ
அவன் வந்துட்டு நான் சொல்றதுலாம் ஃபேக்குன்னா அவன் நிரூபிக்கிறதுக்கு கேஸுக்கு போட்டும், அவன் அலையட்டும், அவன் என்ன பண்றான், எங்க எவிடன்ஸ் கொடுக்கணும் அங்க கொடுக்குறேன். ஓகேவா? என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கிறதுனால தான் இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்கேன். நான் எங்க கொடுக்கணுமோ அவன் நான் அங்க டீல் பண்ணிக்கிறேன்.
முந்தா நேற்று நான் அவ்வளோ கூப்பிட்டு பேசுறேன். அதுக்கப்புறம் நேற்றும் நான் இன்னைக்கு பார்க்குறேன், நேற்றும் நீங்கள் அதே பண்ணியிருக்கீங்க.
நேத்து என்ன பண்ணிருக்காங்க, அதுல என்ன சொல்லியிருக்கேன் சொல்லுங்க திரும்ப.
அது என்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டுலாம் இல்லைங்க, எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க.
இல்லைங்க, பாயிண்ட் சொல்றதுனா இந்த பாயிண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
தெரியலைங்க அது என்ன பேசியிருக்கீங்கன்னு தெரியல, நான் வேணா பார்த்துட்டு சொல்கிறேன்.
அப்புறம் எப்படிங்க நீங்க வந்து இப்ப நான் பேசுறது தப்புன்னு பேசுறீங்க, தெரியலன்னு சொல்லிட்டு
சரிங்க, நான் என்ன இப்போ ஒரு ஒரு டென் மினிட்ஸுங்க நான் பார்த்துட்டு நான் வரேங்க
திரும்பவும் வந்துட்டு அப்போ உங்களுக்கு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அதை கேட்டு வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. பிரதர் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் தெளிவா பண்ணுங்க பிரதர்.
பிரதர். எனக்கு டைம் ஒரு நிமிஷம் டைம் நான் ஒவ்வொன்றையும் உட்காந்து நான் பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை பிரதர்.
அப்போ எதுவுமே தெரியாம நீங்க வந்துட்டு ஃபுல்லா ஒண்ணு ஒண்ணு பாக்குறது இல்ல, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை கேட்டு வந்து நீங்க பேசுவீங்களா?
நான் மு முந்தா நேற்று உங்கள்கிட்ட முந்தா நேற்று நான் ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட முன் முந்தா நேற்று நான் உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்கிறேன்.
நீங்க அதை கேட்காம நீங்க அதை ஃபுல்லா கேட்கல.
என்ன மக்களே, இந்த ஆடியோ கேட்டிங்களா? இது கரெக்டாக kd sathiya பேசி ஒரு நா அஞ்சாவது நாள் என் ஒய்ஃபுக்கு வந்த கால். ஓகே, அதுக்கப்புறம் நான் அசோக் ஸ்ரீதிக்கு பண்ண கால் அதுதான் நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்கீங்க. அவர் எனக்கு பண்ணல. கேட்டால் என் நம்பர் not reachable. ஆமாம், நான் ரேப்பிடோ ஓட்டின்னு இருக்கிறேன். ஓகேவா, நான் வந்து டெலிவரியில் இருக்கிறேன். என் நம்பர் எப்படி ஆஃபில் இருக்கும், எப்படி not reachable இருக்கும்? வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்தாலும் என்ன பண்ணணும்? என்கிட்ட ஒரு சிம் தான் இருக்குது, என்கிட்ட ஒரு நம்பர் தான் இருக்குது. ஆனால் வந்தால் என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணிட்டு not reachable வந்ததுன்னா வெயிட் பண்ணிட்டு சரிப்பா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பேசுகிறேன், இல்லைன்னா எமர்ஜென்சி மெசேஜ் போடணும். அதானே நல்ல பிள்ளைக்கு அழகு. அது என்ன விட்டுட்டு என் உன் நம்பர் என்கிட்ட மூணு இருக்குது, இன்னும் அரை மணி நேரத்தில் இன்னும் ஆஃப் டேல வந்துட்டு உன்னோட டீட்டெயில்ஸ் மொத்தமாக எடுத்துடுவேன். அதை நான் அடுத்த காலில் விட்றேன். இந்த டைமிங் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போகுது, ஆனால் அடுத்ததை விட்றேன். இல்லைன்னு நிரூபிக்க முடியும்னா ஃபர்ஸ்ட் என் நம்பர் எங்கன்னு தூக்குனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தா இருக்காது, சொல்லவே முடியாது. என் நம்பர் எங்கன்னு தூக்குனா பப்ளிக்ல இல்லைங்க, நான் நல்லா செக் பண்ணிட்டேங்க, பப்ளிக்லாம் ஒன்றும் கிடையாது. அன்றைக்கி நான் அவ்வளோ குழப்ப குழப்புறாங்க. வாட்ஸ்அப்பில் என் நம்பரை போட்டால் என் ஒய்ஃப் நம்பர் வருது, அது எப்படி முடியும்? அது எப்படி முடியுன்றான், அது எப்படி வரும்? நான் கொடுக்காத ஒரு நம்பர் எங்கேருந்து வரும்? இவர் தில்லுமுள்ளு பண்ணுறாங்க, ஃபேக் ஐடி. எப்படி எப்படிலாம் வந்துட்டு காசை குத்தி எங்கேருந்து இவங்க நம்பர் ஆட்டை போட்டுருக்காங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன். சீசா நான் கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க எங்கேருந்து எடுத்தாங்கன்னு இவங்க சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா இது லீகல் நோட்டீஸ் என் ஒய்ஃப் நேம்ல இப்போ அனுப்பியிருக்காங்க. அதாவது அவங்க பயந்து போயிட்டு அந்த லைவ்ல பேசினாங்க இல்லையா, அதனால அதாவது kd sathiya பண்ணதுக்கு அப்புறம் இவர் பண்ணியிருக்காரு. நல்லா டைமிங் நோட் பண்ணும். kd sathiya பண்ணதுக்கு அப்புறம் இவர் ஃபோன் பண்ணியிருக்காரு. இவரை ஃபோனை போட்டு இவர் கேட்டப்போ கௌதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருக்கான்னு சொல்லி தான் என்ன நடந்திருக்கும்? உன் புருஷன் ஓவரா பேசுறான், அவனை அடக்கி வையி, இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு சட்டப்படி ஆக்ஷன் எடுப்போம், என்ன வேணா பண்ணுவோம், எங்களால் முடியும்னு சொல்லி மிரட்டியிருப்பாங்க. ஓப்பனாக கட்சி பவரை யூஸ் பண்ணி மிரட்டியிருப்பாங்க. என் ஃபோனில் ஆர்டர் ரெக்கார்டிங் இருக்குது, என் ஒய்ஃப் ஃபோனில் ஆர்டர் ரெக்கார்டிங் இல்லை. அப்போ நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவேன்? சொல்ல முடியாது. அவங்க சொல்கிறது எதுனா நீங்கள் சொன்னால் ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. ஆதாரம் என்கிட்ட இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் கதை தான் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அப்படியே திருப்புவாங்க. என் ஒய்ஃப் பேசுனது தப்பே கிடையாது என்ன கேட்டால். இவருக்கும் அந்த kd சத்யாவுக்கும் லிங்க் இல்லாமையா அந்த இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறேன். இவங்களுக்கும் அந்த kd sathiya லிங்க் இல்லாமையா வந்துட்டு அவன் வந்துட்டு இவங்களோட எல்லா வீடியோலையும் போய் கமெண்ட் பண்ணுகிறான், எல்லா சேனல்லையும் போய் பேசிகிட்டு இருக்கான். என்ன இது கணக்கு இதெல்லாம்? அவன் போடுற அசோக் சேதியும் விஜய் கிருத்திக்கும் ஒரு வீடியோ லைவ் போட்டாங்கன்னா kd சத்யான்னு ஒரு ஐடி வரும். இப்போ கொஞ்ச நாள் ஆளை காணும், நோட் பண்ணி பாருங்க, அந்த ஐடி இருக்காது. ஏன்னா வேற ஃபேக் ஐடியிலேருந்து வந்து கமெண்ட் பண்ணுகிறான். இப்போ அவனு தூங்கினும் போடல, அவன் அங்கேயே தான் இருக்கிறான். ஆனால் வேற ஃபேக் ஐடியிலேருந்து வந்திருக்கான். இவங்க மறைமுகமாக சப்போர்ட் கொடுக்குறாங்க. அன்னைக்கு என் நம்பர், என் ஒய்ஃபோட நம்பர் இருந்திருக்கு. இப்போ லாயருக்கு என் நம்பர், என் ஒய்ஃபோட நம்பர் கொடுத்து அது மூலியமா லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா இவங்க இன்னும் வேற யார் யாருக்கெல்லாம் நம்பர் கொடுப்பாங்க? இவங்க மேல நம்ம இப்போ கேஸ் கொடுக்கலாம் இல்ல, ஆக்ஷன் எடுக்கணும் தானே? எடுத்தே தீர்றோம், பாத்துக்கலாம் வா லீகலா.
நல்லா நோட் பண்ணி பாருங்க. நான் வந்து இதில் கேட்ட கேள்விக்கு பதிலே வந்திருக்காது. என்ன கேள்வி? என் ஒய்ஃபோட நம்பர் எங்கேருந்து எடுத்தீங்கன்ட்டு. அதை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தால் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா ஃபேக்கு ஹேக் பண்ணியிருக்காங்க, நம்மளோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணியிருக்காங்க. ஹேக் பண்ணாமல் எப்படி எடுக்க முடியும்? என் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு எடுக்கிறதுனா ஒரு இது ஆகாது அப்படின்றாங்க. இவர்னா போலீஸா? இல்லை கேட்குறேன், இவர் சைபர் கிரைம்ல இருக்காரா? நான் கேட்குறேன், கவர்மெண்ட் அதிகாரியா இவரு? இல்லை, ஆட்சியிலேயே வராத ஒரு கட்சிக்காரரு. ஓகேவா? ஆட்சிக்கே வராத ஒரு கட்சிக்கு, இப்போ கட்சியில கூட பவர்ல இல்லாத ஒரு ஆளு. இவருக்கு எப்படி இவ்வளோ செல்வாக்கு? யாருக்கு பின்னாடி இருந்து இதை எடுத்து கொடுக்குறா? என் ஒய்ஃபோட டேட்டா, என் ஒய்ஃபோட டேட்டா எடுக்க முடியும்னா அறுபத்தொம்பது லட்சம் பேர் மையத்தில் இருக்காங்க. அவங்கள எத்தனை பேர் வந்துட்டு இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க? அவங்க எல்லாரோட டேட்டாவும் இவர்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். எடுக்காரு, எடுத்திருக்காரு. இன்னும் வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சிருக்க பல பேருக்கு ஃபோன் போயிருக்கு, அவங்க ஃபேமிலிக்கும் ஃபோன் போயிருக்கு. ரிலீஸ் பண்ணுவோமா அந்த டீட்டெயில்ஸ்லாம்? ஆ, அதை வந்து லைவ்ல பேச சொல்லுங்களேன். லைவ்ல சொன்னார்ல, சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மைவி த்ரீ மெம்பரா இருந்தீங்கன்னா உங்களோட மொத்த டேட்டாவும் அசோக் ஸ்ரீநிதிக்கிட்ட இருக்கு. உங்களோட மொத்த டேட்டாவும் அசோக் ஸ்ரீநிதிக்கிட்ட இருக்கு. ஆணித்தரமா சொல்ல முடியும் என்னால. டேட்டாவை கம்பெனில இருந்தா திருடி இருக்காங்க. ஓகேவா? இதை வச்சு நீங்களே கம்ப்ளைண்ட் தரலாம். நான் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் தரேன் நான் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் தரேன். என் ஒய்ஃப் மேலே லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களே, அதுக்கு நான் இதை ஃபேஸ் பண்ணுறேன். அதுக்கு நான் இந்த ப்ரூஃபையே கொடுக்குறேன். எப்படி நான் இதை ப்ரூஃப் பண்ணுறேன், எப்படி நான் இதை நிரூபிக்கிறேன்றதை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒருத்தரும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அசோக் ஸ்ரீநிதி மேலே. தாராளமாக கொடுக்கலாம். உங்களோட பர்சனல் டேட்டா எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. கம்பெனிலேருந்து உங்களுக்கு டேட்டா திருடினதுக்கு கம்பெனியே வந்துட்டு இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். அதை தாண்டி உங்கள் டேட்டாவை எடுத்து இந்த மாதிரி பயன்படுத்தி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது தாண்டி இன்னும் பல பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே கம்பெனிலேருந்து எடுத்த டேட்டா மட்டும்தான். ஏன்னா எந்தும் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், என் ஒய்ஃப் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அது கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர். இன்னும் இருக்கு. இன்னும் இப்போ சொன்னது ரெண்டே ரெண்டு பாயிண்ட். இன்னும் வேலையெல்லாம் நிறைய பாயிண்ட் வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் நான் எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்துக்கிறேன். இது சைபர் கிரைமுக்கு போக வேண்டிய கம்ப்ளைண்ட். சும்மா இவங்களை மாதிரி சில்லறத்தனமா வந்துட்டு நோட்டீஸை போட்டு விளையாடுற விஷயம் இல்லை. என் பர்சனல் விஷயத்தை தலையிட்டுட்டாங்க. தனிநபர் பிரைவசிக்கு இந்தியாவில் என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அசோக் ஸ்ரீநிதிக்கு வந்துட்டு ஆப் அடிப்போம். சரியா? அதான் கரெக்டாக இருக்கும். நீங்களும் வந்துட்டு நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஃபோன் வந்திருக்கு, உங்களோட டேட்டா வேற யாருன்னா எடுத்து வேற யாருன்னா ராங்கா பண்ணிருக்காங்கன்னா அது காரணம் இவர் தான் சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன்னா உங்களோட சேஃப்டி நீங்க தான்.